இந்த கதையில ரெண்டு ஜோடி இருக்காங்க. ஒரு ஜோடி ரவி ராணி, இன்னொரு ஜோடி சஞ்சய் ரோஷினி. இதுல அந்த ரவி ராணி ரொம்ப ட்ரெடிஷ்னல் டைப். ஆனா சஞ்சயும் ரோஷினியும் ரொம்ப மாடர்ன் டைப். ராணியும் ரோஷினியும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தொடருது. அப்படிதான் அந்த வீக்கெண்ட் செலிப்ரேட் பண்றதுக்காக ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் சஞ்சயும் ரோஷினியும் உங்க லைஃப்ல நடந்த த்ரில்லிங்கான அனுபவத்தை சொல்லுங்க அப்படின்னு ராணி ரவி கிட்ட கேட்கவும், நாங்க அந்த திருப்பதி கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு சஞ்சயும் ரோஷினியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நார்மலா எல்லாரும் பண்றது, நாங்க கேட்டது த்ரில்லிங்கான அனுபவம் அப்படின்னு சொல்லவும், நாங்க ஒரு படம் பார்க்க போனோமே அப்படின்னு ராணி சொல்ல, ஆமாம் அந்த படம் செம த்ரில்லிங்கா செமையா இருந்துச்சு அப்படின்னு ரவி சொல்றான். சரி, ஆனா த்ரில்லிங்கான வேற ஏதாவது பண்ணீங்களா அதை சொல்லுங்க அப்படின்னு ரோஷினி கேட்கவும், வேற த்ரில்லிங்கா அப்படி என்ன இருக்கு அப்படின்னு ரவியும் ராணியும் பேந்த பேந்த முழிக்கிறாங்க. அப்பதான் ரவியும், அப்படின்னா உங்களோட லைஃப்ல நடந்த த்ரில்லிங்கான சம்பவத்தை சொல்லுங்களேன் அப்படின்னு சஞ்சயை பார்த்து கேட்கிறான். சஞ்சய் கொஞ்சம் கூட யோசிக்காம சட்டுன்னு காதல் தரிசனம் அப்படின்னு சொல்லவும், காதல் தரிசனமா அப்படின்னு ராணி முகம் சுளிக்கிறா. ஆமா அப்படின்னு ரோஷினி சொல்றா. ரவிக்கு இது புரியல. இன்னொரு ஆண் கூடவா அப்படின்னு ரவி ரொம்ப அதிர்ச்சியா கேட்கிறான். ஆண் மட்டும் இல்ல, இன்னொரு பொண்ணும் உங்களை மாதிரியே இன்னொரு கப்பிள்ஸ், அவங்க கூட நாங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறா ரோஷினி. இதை கேட்டு ராணியும் ரவியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ராணியும், நான் இதெல்லாம் நம்ப மாட்டேன், நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கிறா. எதுக்கு பொய் சொல்லணும், நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப வெளிப்படையா பேசுறவங்க, உங்களை மாதிரி ட்ரெடிஷ்னல் கிடையாது, நாங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதனால எங்களை மாதிரியே திங்கிங் இருக்கிற கப்பிள்ஸ் கூட சேர்ந்து எங்க லைஃபை ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு ரோஷினி சொல்லவும் தான் ராணிக்கு இவங்க சொல்றது உண்மைன்னு புரியுது. ஆனா எப்படி நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட அப்படின்னு ரோஷினியை பார்த்து ராணி கேட்கிறா. இதுல அக்செப்ட் பண்றதுக்கு என்ன இருக்கு, நானும் சஞ்சயும் ஒருத்தரை ஒருத்தரை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், அதனால எங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஜஸ்ட் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தான், இதெல்லாம் ரொம்ப ஃபன்னா இருந்துச்சுல்ல சஞ்சய் அப்படின்னு ரோஷினி கேட்கவும், செம ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சஞ்சயும் சொல்றான். ரவியும் ராணியும் அப்படியே திகைச்சு போய் உட்கார்ந்துக்கிறாங்க. ரோஷினி பால்கனில நின்னுட்டு வானத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அழகான ட்ரெஸ் போட்டிருக்கா. வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்த ரவி கையில கிளாஸோட குடிச்சிட்டு அங்க நின்னுட்டு இருக்கிற ரோஷினியை பார்க்கிறான். ரவி வச்ச கண்ணு வாங்காம ரோஷினியவே பார்த்துட்டு இருக்கிறத அங்க வந்த சஞ்சய் நோட் பண்றான். என்ன ப்ரோ, என்னோட பொண்டாட்டிய எனக்கு தெரியாம பார்த்துட்டு இருக்க போல இருக்கு அப்படின்னு சஞ்சய் வந்து பக்கத்துல உட்காரவும், நோ நோ அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நான் அந்த வானத்தை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சட்டுன்னு ரவி அவன் பார்வையை விலக்க, நான் தான் பார்த்தேனே நீ யாரை பார்க்கறன்னு, ரோஷினி தானே, இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு, அவ அழகா இருக்கா, நீ பாக்குற, அவ புருஷன் நான், நானே நீ பாக்குறத அனுமதிக்கிறேன், அப்புறம் ஏன் இப்படி வெக்கப்படுற, இப்ப சொல்லு, அவளை தானே பார்த்துட்டு இருந்த அப்படின்னு சஞ்சய் கேட்கவும், ஆமாண்டா சாரி அப்படின்னு ரவி ஒத்துக்கிறான். நோ மேன், இதுல சாரிக்கெல்லாம் வேலையே இல்லை, அழக யார் வேணும்னாலும் ரசிக்கலாம் அப்படின்னு சஞ்சய் சொல்லவும் ரவிக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன ப்ரோ, உன் ஒய்ஃபை பத்தியே இப்படியெல்லாம் வந்து என்கிட்ட பேசுற அப்படின்னு ரவி தயக்கமா கேட்கிறான். லுக் மேன், நான் தான் அப்பவே சொன்னேனே, நாங்க ரெண்டு பேரும் வெளிப்படையா பேசுறவங்க, அழகை யார் வேணும்னாலும் ரசிக்கலாம் மேன், அதுக்கெல்லாம் தடை சொல்ற டைப்பு நாங்க இல்ல. என் ஒய்ஃபா இருந்தா என்ன, உன் ஒய்ஃபா இருந்தா என்ன, அழகு யாருக்கிட்ட இருக்கோ அவங்களை ரசிக்கிறது தான் முறை. அப்படி அழகை ரசிக்கலனாதான் உன்கிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். ரவி அவனை ஒரு மாதிரி கேள்விக்குறியா பாக்குறான். நீ என்ன அவளுக்கு புருஷனா இல்ல மாமாவா என்று. சரி, உண்மையை மறைக்காம சொல்லு ரவி, என் ஒய்ஃப உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல அப்படின்னு சஞ்சய் கேட்கிறான். இதை கேட்டதும் ரவிக்கு வாயெல்லாம் வறண்டுக்குது. சரி இரு, நான் உனக்கு சரக்கு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சஞ்சய் அங்கிருந்து போகிறான். ரவி ரொம்ப தீவிரமா யோசிக்கிறான். இப்ப ரவி மனச குழப்பியாச்சு. அடுத்தது சஞ்சய் ராணி மனச குழப்புவதற்காக அவ ரூமுக்கு போறான். அவ அங்க பிளேட் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கா. நீ ஏன் கஷ்டப்படுற ராணி, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டு அந்த கப்பை எல்லாம் எடுத்து வைக்கிறான். அப்பதான் நீயும் ரோஷினியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு கேட்கவும், ஆமா நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஏன் அப்படின்னு ராணி கேட்கிறா. இல்ல நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கீங்க, எப்படி இவங்களால ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் என்று சஞ்சய் சொல்கிறான். இதுல என்ன இருக்கு, சின்ன வயசுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு ராணி சொல்றா. அதுதான் என் சந்தேகமே, நீங்க ரெண்டு பேரும் எல்லா விஷயத்திலுமே ஆப்போசிட் ஆப்போசிட். சொல்ல போனா நீ சவுத்து போனா அவ நார்த்து போவா. என் ஒய்ஃப் ரோஷினிய பார்த்தினா ரொம்ப போல்டு அண்ட் ஆக்டிவா இருப்பா. ஆனா நீ பாத்தினா ராணி அதிகமாக பேச மாட்ட, ரொம்ப அமைதியாக இருக்க. அதுதான் எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்று சஞ்சய் சொல்ல, ரியலி அப்படின்னு ராணி கேக்குறா. பிராமிசா அப்படிங்கிறான் சஞ்சய். என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுகள்லயே நீ தான் ரொம்ப வித்தியாசமானவ அப்படின்னு சொல்லவும், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு ராணி ஆச்சரியப்படுறா. ஆமா, மற்ற கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்கள்ல நீ ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆனவ, அதனாலதான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சஞ்சய் சொல்லிட்டு போறான். ராணி ஏன் இதெல்லாம் வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு புரியாம திருதிருன்னு முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. ரவி ராணியோட வீட்டுல தான் இந்த வீக்கெண்ட் பார்ட்டி நடக்குது. சஞ்சயும் ரோஷினியும் அவங்க பெட்ரூம்ல இருக்காங்க.
ரோஷினி ரொம்ப தலைவலியோட உட்கார்ந்துருக்கா. என்னன்னே தெரியல சஞ்சய், மண்டையெல்லாம் வெடிக்கிற மாதிரி வலிக்குது அப்படின்னு தலையை பிடிச்சிட்டு இருக்கா. அப்பதான் சஞ்சயும் எனக்கு ஒரு த்ரில்லிங்கான யோசனை தோணுது ரோஷினி அப்படின்னு சஞ்சய் சொல்லவும், அது என்ன த்ரில்லிங்கான யோசனை அப்படின்னு ரோஷினி கேட்கிறா. பொண்டாட்டிகளை மாத்திக்கிறது அப்படின்னு சஞ்சய் சொல்லவும், யாரு ரவி ராணி கூடவா? சான்ஸே இல்லை சஞ்சய், அது ரெண்டும் செம தத்திங்க. உங்க லைஃப்லயே ரொம்ப எக்ஸைட்டிங்கானது எதுன்னு கேட்டா திருப்பதி கோயிலுக்கு போனதுன்னு சொல்லுதுங்க. அவங்க ரொம்ப old school type Sanjay, old fashion. அவங்களால நம்மள மாதிரி சிந்திக்க முடியாது. நீ காதல் தரிசனம் அப்படின்னு சொன்ன உடனேயே அவங்க ரெண்டு பேரும் எப்படி வாயை பொளந்தாங்க பாத்தியா? இப்ப வரைக்கும் நம்ம சொன்னதை அவங்க நம்பி கூட இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, ரவி என் டைப் இல்லப்பா, அவனை அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரோஷினி சொல்ல, உனக்கு அவனை பிடிக்க வேண்டாம், ஆனா அவன் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ராணியோட ஹஸ்பண்ட் இல்லையா, அவன் ஒரு புதுவிதம் அவ்வளவுதான் அப்படின்னு சஞ்சய் சொல்லவும், உனக்கு ராணியை பிடிச்சிருச்சுன்னு சொல்லு, அதற்காக என்ன அந்த ரவி கூட கோர்த்து விட பாக்குற, அவனை பார்த்தாலே தத்தி மாதிரி இருக்கான் சஞ்சய் அப்படின்னு திரும்பவும் சொல்றா. காசா பணமா பேசி பார்க்கலாம் ரோஷினி அப்படின்னு சஞ்சய் ரோஷினியை பார்த்து சொல்ல, எனக்கு என்னவோ இது சரி வரும்னு தெரியல சஞ்சய், மத்தபடி அவங்களுக்கும் உங்களுக்கும் சரினா எனக்கும் சரிதான் அப்படிங்கிறா. மறுநாள் காலையில கையில காஃபி கப்போட ரோஷினி ராணியோட ரூமுக்குள்ள போறா. குட் மார்னிங், என்ன நைட் எல்லாம் ஒரே பிஸியா அப்படின்னு கேட்கவும், நோ நோ, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப டயர்டா இருந்தோம், அதனால வந்த உடனேயே தூங்கிட்டோம் அப்படின்னு ராணி சொல்லவும், என்ன தூங்கிட்டீங்களா? அதெல்லாம் சரி, என்னோட சத்தம் நைட்டு நீங்க எதுவும் கேட்கலையே அப்படின்னு ரோஷினி கேட்கவும், கவலைப்படாதம்மா, இந்த செவர் எல்லாம் கார்போர்ட் கிடையாது, நல்லா திக்கான செவர் தான், அப்படி எந்த சத்தமும் எங்களுக்கு கேட்கல, ஒருவேளை உன் சத்தம் கம்மியா இருந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு ராணி சொல்லி சிரிக்க, உனக்கு தான் என்ன பத்தி தெரியுமே, நான் எப்படி கத்துவேன் அப்படின்னு சொல்லி ரோஷினியும் சிரிக்கிறா. சரி சொல்லு ராணி, உங்க ரெண்டு பேரோட லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு, ரவி ஓகேவா அப்படின்னு ரோஷினி கேட்கவும், ஆ ஓகே தான் அப்படிங்கிறா. என்ன இவ்வளவு சிம்பிளா சொல்ற, புருஷனை பத்தி பேசும்போது கொஞ்சம் கூட எக்ஸைட் ஆகாம ஏதோ சினிமா பத்தி பேசுற மாதிரி நீ பதில் சொல்றியே அப்படின்னு ரோஷினி கேட்க, வெயிட் ரோஷினி, இப்ப நான் எதுக்கு எக்ஸைட் ஆகணும் சொல்லு, நம்ம லைஃப்ல கல்யாணமான கணவன் மனைவிக்கு நடுவுல இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தானே, நாங்க ஒன்னும் புதுசா கல்யாணமானவங்க இல்லை அப்படின்னு ராணி சொல்கிறாள். ரோஷினி, புதுசா கல்யாணமானவங்களோ பழசா கல்யாணமானவங்களோ, ஆனா இது எவ்வளவு பெரிய விஷயம், நீ என்னடாடா தத்தி மாதிரி இருக்க, எனக்கு தெரியும், கல்யாணம் பண்ணும்போது நீ சிங்கிள் தானே, உன் லைஃப்ல இப்ப வரைக்கும் ரவி தான் இருக்கானா இல்ல வேற யாரையாவது பார்த்திருக்கிறாயா அப்படின்னு ரோஷினி கேட்கிறாள். நான் ரவிக்கு ஒரு நல்ல மனைவியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் அவனுக்கு ஒரு நல்ல மனைவியா இருக்க ரவி எனக்கு ஒரு நல்ல கணவரா இருக்காரு அப்படின்னு ராணி சொல்றா. ஓ அப்படியா அப்படின்னு கேட்டு சிரிச்ச ரோஷினி, ஆனா நீ என்ன மாய மந்திரம் செஞ்சேன்னு தெரியல, என் புருஷன் சஞ்சய் நேத்து நைட்டு ஃபுல்லா உன்னை பத்தியே பேசிட்டு இருந்தான். நீ அவ்வளவு அழகு, இவ்வளவு அழகு, நீ அவ்வளவு அமைதி, உன்னோட பார்வையே ரொம்ப அழகாக இருக்கு, உன்னை ரொம்ப புகழ்ந்துட்டு இருந்தான். அதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லவும், நானா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ராணி அதிர்ச்சி அடைகிறா. அதான் சொன்னேனே, உன்னை பத்தியே பேசிட்டு உன்னையே நினைச்சிட்டு இருந்தான், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ரோஷினி கேக்குறா. அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ராணியும், நீங்க ரெண்டு பேரும் வெளிப்படையா பேசுறவங்க, அப்படிதான் பேசுவீங்க, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசி பழக்கம் இல்ல அப்படின்னு ரோஷினிக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரி பதில் சொல்றா. சிரிச்சிட்டே ரோஷினியும், அதைத்தான் நானும் கேட்கிறேன், ஏன் நீங்களும் வெளிப்படையா இருக்க ட்ரை பண்ண கூடாது, முயற்சி பண்ணி தான் பாருங்களேன். சஞ்சய்க்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு ராணி, அவன் உன்னை காதலிக்கிறான், பொண்டாட்டி நானு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு இதுல ஆட்சேபனை இல்லைன்னா சொல்லு அப்படின்னு சொன்னவ அவ காஃபியை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறா. இவ என்ன இப்படி பேசிட்டு போறா அப்படிங்கிற மாதிரி ராணி அங்க உட்கார்ந்துக்கிறா. அடுத்து சஞ்சய் ரவியை பிரெயின் வாஷ் பண்றதுக்காக வர்றான். ரவி பக்கத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு சஞ்சயும், அப்புறம் ப்ரோ காஃபி டீ ஏதாவது குடிச்சாச்சா அப்படின்னு சஞ்சய் கேட்கவும், ஜஸ்ட் டீ குடிச்சேன், நீ டீ குடிச்சியா என்று ரவி சஞ்சயிடம் கேட்கிறான். ஆ குடிச்சாச்சு அப்படின்னு சொன்ன சஞ்சய் இன்டைரக்டா ரவியை பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறான். சோ நாளைக்கு நாங்க கிளம்புறோம் ரவி, நம்ம ஏன் இன்னைக்கு நைட்டு ஒரு பார்ட்டி வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரவியும், இல்ல ப்ரோ நான் ஆல்ரெடி ரொம்ப டயர்டா இருக்கேன், நீங்க வேற நாளைக்கு காலையில நேரத்துல போறீங்க இல்லையா, அதனால சீக்கிரமா சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு நேரத்துல கிளம்புனாதானே நீங்க நைட்டுக்குள்ள போய் சேர முடியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை ப்ரோ, நான் பாத்துக்கிறேன், நம்ம ஏதாவது டிஃப்ரெண்டா யோசிக்கலாம் அப்படின்னு சஞ்சய் சொல்கிறான். என்ன டிஃப்ரெண்டா யோசிக்க அப்படின்னு ரவி முழிக்கிறான். நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டேன்னா நான் சொல்றேன் அப்படின்னு சஞ்சய் ஆரம்பிக்க, என்னது அப்படின்னு கேட்கிறான். என்ன தப்பா எடுத்துக்க கூடாது சரியா அப்படின்னு கேட்ட சஞ்சய், உனக்கு மனைவிகளை மாத்திக்கிறது பத்தி தெரியும்ல அப்படின்னு சஞ்சய் கேட்கவும், தெரியும் அதுக்கு என்ன அப்படிங்கிறான் ரவி. அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு உன் மனைவியை நானும் என்னோட மனைவியை நீயும் மாத்திக்கலாமா அப்படின்னு கேட்கிறான். இதை கேட்டு ராகுல் செம டென்ஷன் ஆயிடுறான். சட்டுன்னு அவனை கீழே தள்ளி கையை வச்சு மூஞ்சில குத்துறதுக்கு ஓங்கவும், ப்ரோ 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 கோப்படாத, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, நான் சொல்றத முழுசா கேட்டுட்டு அதுக்கப்புறம் உன் கோபம் அடங்கலைன்னா என்ன அடி. நேத்து நைட்டு என் பொண்டாட்டி ரோஷினியை நீ பார்த்துட்டு இருக்கிறத நான் பார்த்தேன், அவள் மேல உனக்கு காதல் இல்லைன்னு மட்டும் பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு. தேவையில்லாம நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வேண்டாம், வெளிப்படையா பேசலாம். எனக்கு உன் ஒய்ஃப் ராணியை ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கு என் ஒய்ஃப் ரோஷினிய பிடிச்சிருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீ ராணி கிட்ட பேசு, நான் ரோஷினி கிட்ட பேசுறேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சம்மதம் என்றால் சரி, அப்படி இல்லையா நாளைக்கு நாங்க ஊரை பார்த்து கிளம்பி போயிட்டே இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் கிடையாது, என்ன சரியா அப்படின்னு சஞ்சய் சொல்லவும் ரவி யோசிக்கிறான். அடுத்தது ராணியிடம் ரவி பேச்சுவார்த்தையே ஆரம்பிக்கிறான். நம்ம இதை பண்ணி பார்த்தா என்ன ராணி, அவங்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, உனக்கும் சஞ்சய் நல்லா தெரியும், எனக்கும் ரோஷினியே நல்லா தெரியும். ஸோ நமக்குள்ள நல்ல அறிமுகம் இருக்கு. நம்ம லைஃப்ல வித்தியாசம்னு பார்த்தா அந்த கோயில்ல ஸ்ட்ராபெரி திருடுனது தான். அதெல்லாம் ஒரு எக்ஸைட்டிங்கா நீயே சொல்லு. சஞ்சயும் ரோஷினியும் எவ்வளவு வெளிப்படையா இருக்காங்க பாரு. அவங்க நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், இதை வேற யாருக்கிட்டையும் போய் சொல்ல மாட்டாங்க, நம்மளும் இதை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம். இன்னைக்கு ஒரு நைட் மனைவிகளை மாத்தி பார்த்தாதான் என்ன ராணி, இந்த மாதிரி அன்பாக இருந்தால் நமக்குள்ள இன்னும் ஒற்றுமை அதிகமாகும் அப்படின்னு ரவி சொல்றான். யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லவும் ராணி கேக்குறா, சஞ்சய் கேக்குறது என்னன்னு உனக்கு தெளிவா புரியுதா ரவி? அவன் என்ன கேக்குறான், உனக்கு இது சம்மதமா அப்படின்னு ராணி கேட்கவும், நான் அவன்கிட்ட பேசிட்டு வந்துதான் சொல்றேன் ராணி, அவங்களுக்கும் சம்மதம் எனக்கும் சம்மதம், இப்ப நீ மட்டும் சரின்னு சொல்லிட்டனா போதும் என்று சொல்றான். யோசிச்சு பார்த்த ராணியும் சரி அப்படின்னு சொல்றா. ரவிக்கு ஏக சந்தோஷம். இப்ப இவங்க நாலு பேரும் அவங்க சம்மதத்தோட அவங்க துணைகளை மாத்திக்கிறாங்க. ரவி ரோஷினி கூட இருக்கான், ராணி சஞ்சய் கூட இருக்கான். இப்ப ராணி நல்லா மேக்கப் போட்டு கொண்டு நின்னுட்டு இருக்க அந்த ரூமுக்கு சஞ்சய் வர்றான். அங்க ரோஷினி ரொம்ப அழகான ட்ரெஸ் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க அந்த ரூமுக்குள்ள ரவி வர்றான். ரோஷினி ரவியை பற்றி கரெக்டா தான் ஜட்ஜ் பண்ணி வச்சிருந்தா. அவள் நினைச்ச மாதிரியே அவன் தத்தியா தான் இருந்திருக்கிறான். ரோஷினி அவனை பார்த்த உடனே ரவிக்கு ரொம்ப கஷ்டமா போகுது. காலையில் விடிந்ததும் சஞ்சயும் ரோஷினியும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயாச்சு. ராணியும் ரவியும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாக்குறதுக்கு தைரியம் இல்லாம ஆளாளுக்கு ஒரு பக்கமா பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. நேத்து நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு உணர ஆரம்பிக்கிறாங்க. இதனால ரவிக்கும் ராணிக்கும் இடையே விரிசல் ஏற்படுது. ஒருத்தர் கூட ஒருத்தர் சரியா பேசிக்க முடியல. நீதான காரணம், நான் தான காரணம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் கோபத்துல இருக்கிறாங்க. இந்த கசப்பான நிகழ்வே அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய கரையா மாறுது. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வாழ முடியாத அளவுக்கு ஒரு பெரிய இடைவெளி உருவாகுது. எது வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேண்டாம், விவாகரத்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எல்லை வரைக்குமே போயிட்டாங்க.
சஞ்சய் ரோஷினி அவங்க ரெண்டு பேரும் வெளிப்படையா இருக்கிறவங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாலுமே அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கு. அவங்க வேலையே இதுதான். ஆனா ரவியும் ராணியும் வீட்டுல பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டவங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வெளிப்படையா இருக்கிறது எல்லாம் செட் ஆகவே ஆகாது. சஞ்சய் ரோஷினி பேச்சை கேட்டு நல்லா போயிட்டு இருந்த இவங்க வாழ்க்கையே நாசமா போச்சு. நண்பர்களே, இந்த கதை நமக்கு கற்றுத்தருவது என்ன அப்படின்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தி, இதுதான் நிம்மதியான வாழ்க்கை. அதை விட்டுவிட்டு வாழ்க்கை தடமாறி போனா ரவி ராணியோட நிலைமைதான் ஏற்படும். சஞ்சய் ரோஷினி மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு எதிரியே தேவையில்லை. இவங்களே போதும், நம்ம வாழ்க்கையை ஊத்தி மூடிடுவாங்க. இந்த கதையை ஒரு என்டர்டைன்மெண்டா பார்த்து நம்ம இதெல்லாம் கடந்து போயிடணுமே தவிர இதுல சொல்லக்கூடிய மெசேஜ் நம்ம மைண்டில் ஏத்திக்கவே கூடாது. நம்ம தான் பார்த்து இருந்துக்கணும். இது ஒரு விழிப்புணர்வு கதை. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் போட மறக்காதீங்க. நன்றி.